கருத்து கணிப்புகளால் இண்டியா கூட்டணி கோபம், பாஜகவின் உளவியல் விளையாட்டு என ஆவேசம். வெளியாகியிருக்கும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் தேர்தல் முறைகேடுகளை நியாயப்படுத்தும் பாஜகவின் உளவியல் விளையாட்டு, இது முற்றிலும் போலியானது என காங்கிரஸ் குற்றஞ்சாட்டியுள்ளது. இது மோடியின் ஊடக கணிப்பு என்றும் இருநூற்று தொண்ணூத்தி ஐந்து இடங்களில் இண்டியா கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி எனவும் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தல் முடிவடைந்த ஜூன் ஒன்றாம் தேதி மாலை பல்வேறு ஊடகங்களும் நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகின. அனைத்து முடிவுகளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றே தெரிவித்திருந்தது. இந்தியா கூட்டணிக்கு நூற்று முப்பத்தி ஒன்றில் இருந்து நூற்று அறுபத்தி ஆறு இடங்கள் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏபிபி ஓட்டாஸ் வெளியிட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு முன்னூற்று ஐம்பத்தி மூன்றில் இருந்து முன்னூற்று எண்பத்தி மூன்று இடங்களும், இந்தியா கூட்டணிக்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு இடத்தில் இருந்து நூற்று எண்பத்தி இரண்டு இடங்களும் கிடைக்கும் என கணிக்கப்பட்டிருந்தது. இந்த முடிவுகளை காங்கிரஸ் கடுமையாக எதிர்த்துள்ளது. அக்கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே தலைமையில் டில்லியில் நேற்று நடந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் ராகுல் பேசுகையில், இது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அல்ல, இது மோடி ஊடகங்களின் கணிப்பு, இது அவரின் கனவை பிரதிபலிக்கும் கணிப்பு என்றார். இந்தியா கூட்டணிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும் என்ற கேள்விக்கு பஞ்சாபி பாடகர் சித்து மூஸ்வாலாவின் இருநூற்று தொண்ணூத்தி ஐந்து என்ற பாடலை கேட்டிருக்கீங்களா? நாங்கள் இருநூற்று தொண்ணூத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெறுவோம் என்றார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த கருத்து கணிப்புகள் முற்றிலும் போலியானது. நாளைய தினம் வெளியேறப் போகும் மனிதரால் திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்பட்டுள்ளது. அவர் வெளியேறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இது ஒருவித அழுத்தம் கொடுக்கும் தந்திரம். வெளியேற போகும் பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் ஆடியுள்ள உளவியல் விளையாட்டு. நாங்கள்தான் மீண்டும் ஆட்சிக்கு வரவுள்ளோம், மோடிதான் மீண்டும் பிரதமராக உள்ளார் என்பதை கூறுவதன் வாயிலாக நாட்டின் நிர்வாகத்தை கவனிக்கும் அதிகாரிகளுக்கு அவர்கள் சமிக்சை அளிக்கின்றனர், ஒருவித அழுத்தத்தை அளிக்கின்றனர். நியாயமான ஓட்டு எண்ணிக்கையை நடத்தும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ள அரசு ஊழியர்கள் இந்த அழுத்த தந்திரங்களுக்கு பயப்படவும் அஞ்சப்படவும் மாட்டார்கள் என நம்புகிறோம். கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியான பின் நூற்று ஐம்பதற்கும் அதிகமான கலெக்டர்களை தொலைபேசியில் அழைத்து அமித்ஷா பேசியுள்ளார். தேர்தல் முறைகேடுகளை நியாயப்படுத்த பாஜக செய்துள்ள பகிரங்க முயற்சியை இந்த கருத்து கணிப்பு. இதன் வாயிலாக ஓட்டு எண்ணிக்கையின் போது காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாகம் இழக்கச் செய்வதே அவர்களின் திட்டம். ஆனால் காங்கிரஸ் தொண்டர்கள் அதிக உத்வேகத்துடன் களத்தில் பணியாற்றுவர். ஓட்டு எண்ணும் மையத்தில் வேட்பாளர்களின் முகவர்கள் உதவி தேர்தல் அதிகாரிகளின் மேஜை அருகே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற தகவல் அறிந்து எங்கள் கட்சியின் பொருளாளர் அஜய் மாகான் இது குறித்து முறையிட்டுள்ளார். தேர்தல் அலுவலகத்திலும் நாங்கள் முறையிட்டுள்ளோம். இது போன்ற நூற்று பதினேழு புகார்களை தேர்தல் கமிஷனில் அளித்துள்ளோம்.
அதன் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தேர்தல் கமிஷன் சார்பின்றி செயல்படும் தேர்தல் கமிஷன் சார்பின்றி செயல்படும் என நம்புகிறோம். இவ்வாறு அவர் கூறினார். ஏற்கனவே இதேபோல வெளியான கருத்து கணிப்புகள் பலவும் தவறு என நிரூபிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்படுகின்றன. டில்லியில் அனைத்து தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று சஞ்சய் சிங் எம்பி தெரிவித்தார். அதேபோல ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்களால் பல மாதங்களுக்கு முன்பே தயாரிக்கப்பட்டதுதான் இந்த கருத்து கணிப்பு. பொதுமக்களை ஏமாற்றுவதற்காக இது போன்ற கருத்து கணிப்புகளை வெளியிடுகின்றனர். உண்மையில் ஓட்டு எண்ணிக்கை நடக்கும் நாளன்று இந்தியா கூட்டணியினர் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார்.